ஆண்டவரே, எனக்கு அதை தேடுகிற இருதயத்தை தாங்கப்பா. அப்படி கேட்கிறவங்க உங்க வலது கரத்தை உயர்த்து. ஆண்டவரே, ஒரு ஏமாற்றம் வரும்போது விட்டுறேன், சோறு வரும்போது விட்டுறேன், ஜெபத்துக்கு பதில் இல்லைன்னதும் விட்டுறேன், மனுஷங்களால காயம் ஏற்படும் போது விட்டுறேன், நஷ்டங்கள் வரும்போது விட்டு விடுகிறேன். அதையும் தாண்டி ஒரு சூலேமியாள் தன் கண்களால் உம்மை வென்றாள் என்றால், ஆண்டவரே, தேடுற காரியத்துல நான் பின் வாங்கிறவே கூடாதப்பா. தேடுற காரியத்துல நான் பின் வாங்கிறவே கூடாது, நான் விட்டுற கூடாதப்பா. என்ன காயம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும், ஆமென், என்னை காண்கிறவர்கள் என்னை காண்கிறவர்கள் உம்முடைய நேசம் உம்மை குறித்த தேடல் அவர்களுக்கு உண்டாகத்தக்கதாய் ஆண்டவர் என் இருதயத்தை மாற்றுவீராக. ஒன்றை நான் கேட்டு அதையே நாடுவே. இந்த காலை வேளையில ஆண்டவர் எனக்கென்று உதவ ஒரு கரம் இல்லையேன்னு யாராவது ஃபீல் பண்றீங்களா? கர்த்தர் சொல்ற, நீ என்கிட்ட வந்துட்டேன்னா உனக்கு என் கரம் இருக்கு, உனக்கு என் கரம் இருக்கு, உனக்கு என் கரம் இருக்கிறது உனக்கு. எப்போதும் ஆரோனும் ஊரும் பக்கத்துல நிக்க மாட்டாங்க மோசே, ஆனா நான் இருப்பேன் மோசே. நீ சீனாய் மலையில் ஏறும்போது, ஒரே பர்வதத்தில் ஏறும்போதானாலும் சரி, சீனாய் மலையில் ஏறும்போதானாலும் சரி, உன்னுடைய ஓட்ட முடிவு பிஸ்கா கொடுமுடியில் ஏறும்போதாலும் சரி, உன்னுடைய ஆரம்பம் முதல் உன்னுடைய முடிவு வரை மோசே நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். மோசே இருக்கிறவராகவே. ஆண்டவரே, விட்டுறக்கூடாது. ஆமே, ஒரே ஒரு ஜெபத்தை சொல்லுவோமா? ஏசப்பா, நான் உம்மை தேடுகிறவனா இருக்கணும், உம்மை தேட வைக்கிறவனா இருக்க கூடாதுப்பா. எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. நல்ல தகப்பனே, நன்றி. உம்முடைய திவ்ய பிரசன்னத்துக்காக நன்றி. எங்கள் மத்தியில கிருபா கிருபையா எழுந்தருளி இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவர். இந்த தேடுகிற இருதயம், நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, வாலிபர்கள் இருக்கிறாங்க, பெரியவங்க ஆண்டவர், முதிர் வயதுடையவங்க இருக்கிறாங்க. அந்த முழு இருதயத்தோடு தேட வைங்கப்பா. தேடுகிறவன் கண்டடைவான். என்னை எவன் கண்டடைகிறானோ அவன் ஜீவனை கண்டடைகிறான், அவன் தயவை பெறுகிறான். அப்படியே சபையை ஆசீர்வதியும், எல்லாரையும் ஆசீர்வதியும். தேவ சமாதான கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். மகிமை அனைத்தும் உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.